ஹலோ ஆண்டி, நான் எஜுகேஷன் டி இன்னைக்கு நம்ம பார்த்தா கிரெடிட் கார்டு எடுக்கிறோம், தனிப்பட்ட கடன் எடுக்கிறோம். அதுல கடன் எடுக்கிறது பொதுவாகவே பார்க்கிறோம். ஆனால் அது அதை விட பொதுவாக என்னன்னா, கிரெடிட் கார்டு ஏஜென்சி வங்கி மீட்பு ஏஜென்சி வீட்டிற்கு வந்து அஹ், செலுத்தும் முறைக்காக ரிலீஃப் ஃபோன் நினைவுகளுக்கு ஃபோன் செய்வது, குடும்ப உறுப்பினர்களுக்கு ஃபோன் செய்வது, அதேபோல் வேலை இடத்திற்கு வந்துவிட்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வு வேண்டும் என்றால் பொதுவாக என்னவென்றால் அனைவரும் செய்வது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து புகார் அளிக்க முடியாதவர்கள் பேச்சு ஃபோன் செய்து முழுமையான கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் போலீசாரும் கூட நாம் இன்னும் முழுமையாக எடுத்துக்கொள்ளாததால அவர்கள் நீங்கள் பணம் செலுத்த வேண்டும் என்பதால் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பணம் செலுத்துங்கள். அவர்கள் மற்றவர்களுடன் பேசுவது இவ்விதமாக செய்கிறார்கள். ஆனால் இதற்கும் சட்டத்தில் தீர்வு இருக்கிறது. நீங்கள் அருகில் உள்ள சிவில் நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு உத்தரவு கோரிக்கை தாக்கல் செய்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம். அந்த நிறுவனம் பலவிதமாக அழுத்தம் கொடுக்கிறது. ஒன்று வீட்டிற்கு வராமல், மற்றொன்று நண்பர்களுக்கு பரிந்துரை செய்யாமல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஃபோன் செய்யாமல், பின்னர் வீட்டிற்கு வந்து வாய்வழி அல்லது உடல் வேலை செய்யாமல், உங்களை தடுக்காமல் இவ்விதமாக பலவித கேள்விகள் கேட்கலாம். நான் சொல்வது என்னவென்றால், போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றால் அங்கு நடக்கும் அநியாயத்திற்கு பதிலாக அருகிலுள்ள சிவில் நீதிமன்றத்தில் உத்தரவு மனு தாக்கல் செய்வதால் உங்களுக்கு விரைவில் நீதி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் ஒரு முறை ஒரு வழக்கு பதிவு செய்த பிறகு அவர்கள் பின்னரும் வீட்டிற்கு வந்து மகாராஜ் செய்த வழக்கை வாபஸ் பெறுமாறு மிரட்டினால் நீங்கள் உடனடியாக தொலைக்காட்சியில் இதை செய்யலாம். ஏஜென்ட் எங்கள் வீட்டிற்கு வந்து சினிமாக்கள் மீது வைத்த வழக்கை ஆஹ், வாபஸ் பெறுமாறு மிரட்டுவதாக கூறி நீங்கள் புகார் அளித்தால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வாய்ப்பு உள்ளது. முதலில் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றால் பணம் செலுத்த வேண்டும் என்பதால் நீங்கள் செலுத்துங்கள் என்று கூறுவார்கள். ஆனால் வழக்கு பதிவு செய்த பிறகு உத்தரவு மனு தாக்கல் செய்த பிறகு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று அவர்கள் மீது புகார் அளித்தால் போலீசாரும் ஏஜென்சியிடம் ஏதாவது விஷயம் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். எதுவாக இருந்தாலும் கோடிகளை கவனியுங்கள். அஹ் மல்லிகடி அவங்களுக்கு கொஞ்சம் வந்து அவற்றை அனுப்புற வாய்ப்புகள் இருக்கும். சில வழக்குகள்ல நடவடிக்கை எடுக்கிற வாய்ப்பு கூட இருக்கும். இந்த மனு வந்து ஒரு சிறிய மனு, இருபத்தி மூணு பக்கங்கள் இருக்கும். ஒரு பாதி மற்றும் பாதி செய்து அடுத்த நாள் உணர்வுகளை அனுபவித்தால் அரை தானியங்கி வசதி உள்ளது. ஆணை நகலை எடுக்க பதினோரு வாரங்கள் ஆகும். ஆனால் ஒரு முறை இந்த ஆணையை எடுத்தால் ஏஜென்சி யாராக இருந்தாலும் வீட்டிற்கு வந்த பிறகு ஆணை நகலை பார்த்து சென்று விடுவார்கள். மேலும் ஒரே ஒரு முறை மட்டுமே வருவது நடக்கும். எனவே நான் சொல்வது என்னவென்றால், நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு அல்லது எனக்கு அருகில் உள்ள சிவில் நீதிமன்றத்திற்கு சென்று உத்தரவு மனு தாக்கல் செய்வது உங்களுக்கு நல்லது.